காலத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் முக்குருணி விநாயகர் திருவருளையும் ஸ்ரீ கோவலரம்மை உடனாய திரு வைகுந்த காளத்தியப்பர் திருவருளையும் சிந்திக்கின்றோம். வேட்கை வினை முடித்து மெய்யடியார்க்கின்பம் செய்து ஆட்கொண்டருளும் அரண் சேயை வார்கதிர்கொள் காந்தார மார்பிற்கமல் தார் கணபதியை வேந்தா உடைத்தமரர்வின். இது கபிலதேவ நாயனாரால் மூத்த நாயனார் திருவரட்டை மணிமாலையில் அருளி செய்யப்பட்டது. இதோடைய பொருள், விநாயகனுடைய இயல்பு எடுத்தோன்னே சொல்கிறார். வேட்கை வினை முடித்து மெய்யடியார்க்கின்பம் செய்து ஆட்கொண்டருளும் அரண் செய். வேட்கை அது தன்னுடைய அடியார்களுடைய ஆசையையும் அடியார்களுடைய வினையையும் தீர்த்து அந்த அடியார்களுக்கு சிவபோகத்தை தந்து அவர்களை ஆட்கொள்ளக்கூடிய சிவபெருமானுடைய மகன் வார் கதிர்கொள் காந்தார மார்பிற் கமல்தார் கணபதியை, ஒளி வீசக்கூடிய வண்டுகளால் மொய்க்கக்கூடிய வாசனை மிகுந்த மாலையை சூடியிருக்கக்கூடிய அந்த கணபதியை யார் தனக்கு தலைவனாக கொள்கிறார்களோ அவர்கள் தேவலோகத்தையே ஆழ்வார்கள். விநாயகப் பெருமானே எனக்கு தலைவன் எண்ணக்கூடியவர்கள் அந்த தேவலோகத்துக்கே தலைவனாக இருப்பார்கள்.